ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கள் சென்னை வீட்டு ஓன் ஹவுஸோட Kitchen tour தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் வந்து 3 ஃப்ளோராக நாங்கள் கட்டியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சன் இருக்கும், செகண்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்கும். அதை அடுத்து காமிக்கிறேங்க. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரை சுற்றி பார்க்கலாம். உள்ளே நுழைஞ்சதும் லெஃப்ட் சைடில் 2 க்ராக்கரி ஷெல்ஃப் அமைச்சிருக்கோம். அண்டு கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சமைக்கிற இடம் வரும். கவுண்டர் டாப்பு நல்லா கிரானைட்டில் அமைச்சிருக்கோம். அங்கே உப்பு எண்ணெய் எல்லாம் வச்சுருக்கோம். பக்கத்தில் சமைச்ச ஐட்டம்லாம் அங்கே வச்சுருவோம் அடுப்புக்கு அந்த பக்கம். அப்புறம் 3 பர்னர் கேஸ் ஸ்டாப் இருக்குது. மேலே சிம்னி மாட்டியிருக்கோம் ஃபேப்ரி பியரில். லெஃப்ட்டு ரைட்டு இப்படி ஆட்டினோம்னா நமக்கு ஆன் ஆஃப் மெத்தடு. அப்புறம் பக்கத்தில் நம்ம கட் பண்ணுற இடம், அங்கே ஒரு லைட் வச்சுருக்கோம், தேவைப்பட்டால் இருட்டில் போட்டுக்க. அப்புறம் ஒரு சின்ன சிங்க் வச்சுருக்கோம். சிங்க்குக்கு மேலே அக்வா கார்டு மாட்டியிருக்கோம். கீழே உள்ள ஒவ்வொரு ஸ்லைடிங் ட்ராலையும் ஒவ்வொரு ஐட்டம் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பக்கம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த ஸ்லைடிங் டோரில் ஸ்பூன்ஸு கரண்டி எல்லாம் இருக்குது. ரெண்டாவதுல டம்ளர்ஸ் எல்லாம், அப்புறம் குட்டி குட்டி பாத்திரம், கீழே பிளேட்ஸ் வச்சுருக்கோம். எல்லா வெரைட்டி ஆஃப் பிளேட்ஸ், சாப்பிட்ற பிளேட். அப்புறம் இது எண்ணெய் வைக்கிற இந்த ட்ரா. அப்புறம் இந்த பக்கம் பெரிய பெரிய ஐட்டம் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம். நம்மளோட ஹாட் பேக்கு, அப்புறம் குழம்பு ரசமெல்லாம் ஊற்றி வைக்கிற பாத்திரம், அப்புறம் சாதம் வடிக்கிறது கீழே வச்சுருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய க்ராசரி யூனிட் வச்சுருக்கோம். இங்கே நம்ம அரிசி அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கோதுமை கடலை மாவெல்லாம் நாங்கள் வெயிலில் காய வச்சு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம், அது இருக்குது. அப்புறம் மேலே வந்து ஒரு கிளாக்கை மாட்டி வச்சுருக்கோம். இது நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கிளாக் டைம் பார்த்துக்கலாம் வெவ்வேறு இதில். அப்புறம் பக்கத்தில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, பெரிய ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் ஒரு கவுண்டர் டாப் இருக்குது. இங்கே ஃப்ரூட்ஸு அப்புறம் மாவு அரைக்கிறதெல்லாம் இந்த இடத்துல பண்ணிப்போம். மிக்சி எல்லாம் போட்டுக்கிறதுக்கு இந்த யூனிட் தான். அப்புறம் கீழே உள்ள ட்ராலெல்லாம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் வெசல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் வெஜ்ஜு தனி நான்வெஜ்ஜு தனியாக தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்புறம் இந்த கடைசியில் இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா ஓவனுக்கான வெசல்ஸ் வச்சுருக்கோம். கீழே உள்ள ட்ராவில் பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு அந்த பேக்கெட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். மேலே உள்ள ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நம்மளோட என்னது டீ டம்ளர், காஃபி டம்ளர், வேறு சில ஐட்டங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு மண் சட்டி வச்சுருக்கோம். இதில் நம்ம தண்ணி ஊற்றி குடித்தோம்னா சில்லுன்னு இருக்கும், ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் அப்புறம் நேராக வெளியே போனோம்னா நமக்கு யூட்டிலிட்டி ஏரியா வந்துடும் கிச்சனுக்கு ஆப்போசிட்டில். ரைட் சைடில் வீட்டை சுற்றி வர இடம், லெஃப்ட் சைடில் இப்போ நம்ம பார்க்குறது இங்கே தான் மொத்த வெசல்ஸையும் நாங்கள் வாஷ் பண்ணுற இடம், மெயின் வாஷிங் ஏரியா. அப்புறம் ஒரு துணி துவைக்கிற மிஷினும் வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக பார்க்கக்கூடியது கை கழுவுற இடம். அவ்வளோதாங்க. டைனிங்க்கு பின்னாடியே வந்துடும். ஒரு பெரிய மிரரோடு வச்சுருக்கோம். அண்ட் இங்கே ஒரு ஓப்பன் இது கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு பின்னாடி ஒரு பெரிய ஓப்பன் கொடுத்துருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெய்யும் போது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதாங்க நம்மளுடைய Kitchen tour.